Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒவ்வொரு கணவர்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, மனைவியிடம் நீங்கள் என்ன விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது, இது கண்டிப்பாக எல்லா கணவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது. அதில் முக்கியமானது, மனைவியிடம் பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் நிறைய பேர் மனைவிட்ட எதற்கெடுத்தாலும் பொய் சொல்கிறாங்க, பொய் சொல்லக்கூடாது. ரெண்டாவது, உங்களுடைய பலவீனத்தை மனைவியிடம் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. மூணாவது, வெளியே யாராவது உங்களை கேவலப்படுத்தியிருந்தால், வெளியே யாராவது உங்களை அவமதித்திருந்தால் அதை கண்டிப்பாக மனைவியிடம் நீங்கள் சொல்லவே கூடாது. அடுத்து முக்கியமானது, மற்றவர்களுக்கு நீங்கள் நன்கொடை கொடுப்பதையும் மனைவியிடம் நீங்கள் சொல்லக்கூடாது. 4 விஷயத்தையும் நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் மனைவி முன்னால் பெரிய ஒரு மதிப்புள்ள ஒரு கணவனாக இருக்கலாம். அன்புடன் ஜஸ்டின்.